சாமி, கும்பராசிக்கு வாழ்க்கையில அனைத்தும் கிடைக்கணும். அதற்குண்டான தெய்வம், அவர்களுக்கான மந்திரம் சொல்லுங்க சாமி.
ராசி மண்டலத்தில் ரொம்ப சிறப்பான ஒரு ராசி மண்டலம் கும்பராசி மண்டலம்.
கும்பராசி.
கும்பம் அப்படிங்கிறது பரிவட்டம் கட்டும் பொழுது வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். அதிகம் பாசமுள்ள ஒரு ராசி மண்டலம் அப்படின்னா கும்பராசி மண்டலம். முன்கோபம் இவர்கள் வாழ்க்கையை அழித்து விடுகிறது.
வாஸ்து சார்ந்த என்னென்ன பிரச்சனைகள் வரும் சாமி?
சாமி, இவங்களுக்கு வாஸ்து சார்ந்து வரக்கூடிய பிரச்சனை சிறுநீரகத்துல நிறைய பிரச்சனைகள் வருகிறது.
உங்க வழிபட வேண்டிய தெய்வம் சாமி.
இவங்க வழிபட வேண்டிய தெய்வம்
சாமி, உங்க சொல்ல வேண்டிய மந்திரம்
ஓம் கிரீம் I'm.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் பொன்னான வணக்கங்கள்.
சாமி, கும்பராசிக்கு வாழ்க்கையில அனைத்தும் கிடைக்கணும். அதற்குண்டான தெய்வம், அவர்களுக்கான மந்திரம் சொல்லுங்க சாமி.
கும்பராசி மண்டலத்துக்கு உண்டான ப்ளஸ் என்ன மைனஸ் என்னங்கிறதையும் பார்க்கலாம். அவங்களுக்கு வாஸ்து ரீதியாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அவங்களுக்கு உண்டான தெய்வம், அவங்களுக்கு உண்டான மந்திரம், இதெல்லாமே பார்க்கலாம். ராசி மண்டலத்தில் ரொம்ப சிறப்பான ஒரு ராசி மண்டலம் கும்பராசி மண்டலம் சாமி.
கும்பராசி.
கும்பராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய கிரகம் பொதுவாக நன்மையே செய்யும். கும்பராசி மண்டலத்தில் ரொம்ப மோசமான ஏதேனும் கிரகம் இருந்தால் மட்டும்தான் தீமையை செய்யும். இப்போது தலைவர் ராகு அங்கே வந்திருக்கிறார். இப்போதான் சனி பகவான் மேலே போயிருக்கார். ராகு இப்போ கும்பத்தில் பூரட்டாயில வந்துகிட்டு இருக்கார். வெகு விரைவில் சதயத்துக்கு வர காத்திருக்கிறார். கேது சிம்மத்திலிருந்து ஏழாம் பார்வையாக கும்பத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த கும்பம் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒரு கும்பம் தான் சிம்பிளாக வச்சிருப்பாங்க. இந்த கும்பத்துக்கு என்ன மரியாதை அப்படின்னா, ஒரு கோயிலில் கொடுக்கக்கூடிய அதிகபட்ச மரியாதை பூரண கும்ப மரியாதை. அதே போல் ஒரு கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது ஒரு கும்பத்தை எடுத்து கொண்டு போய் அபிஷேகம் பண்ணாதான் கும்ப அபிஷேகம், கும்பாபிஷேகம். அப்போ கும்பராசி அப்படிங்கிறது இந்த கும்பாபிஷேகத்துக்கு சமமானது. ஒரு கோயிலில் எப்படி எல்லா வேலைகளும் செஞ்சதுக்கப்புறம் கடைசியாக செய்கிறது கும்பாபிஷேகம். கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சுன்னா அந்த கோயில் வந்து அதன் பிறகு வழிபாட்டு தலமாக மாறுகிறது. ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய கற்சிலை கும்பாபிஷேகத்துக்கு பிறகுதான் தெய்வமாகிறது. அது போலதான் இந்த கும்பராசி மண்டலம். கும்பராசி மண்டலம் மிக அருமையாக இருக்கும் பொழுது, அதாவது எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா இவங்க வாழ்க்கையில வாழ்வாங்கு வாழ்றாங்க. நிறைய கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையின் மிக உயரத்தை அடைந்ததெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த கும்பராசி ஏதேனும் பாதிக்கப்பட்டுருச்சுன்னா, ஒரு ஜாதகத்துல ஆணோ பெண்ணோ கும்பராசி மண்டலம் பாதிக்கவே கூடாதுன்னு சொல்லுவோம். கும்பம் சதுர்த்தி திதியா இருந்தால் கும்பம் சூன்யமாகும். அதே போல சூரியன் வந்து துளாராசி மண்டலத்துல சூரியன் இருந்தாருன்னா கும்பமே முடக்காகும். கும்பராசி மண்டலம் முடங்கவோ இருட்டவோ கும்பராசி மண்டலம் ஒரு ஜாதகத்தில் பொதுவாக பாதிக்கப்படவே கூடாது. கும்பராசிக்காரர்கள் ஏற்கனவே நம்ம பல வீடியோல சொல்லியிருக்கோம், எந்த இடத்திலும் தலையில பரிவட்டம் கட்டக்கூடாது அப்படின்னு நம்ம ஏற்கனவே இன்ஃபினிட்டிலேயே ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம்.
ம் ம்
நிறைய பேர் வந்து அதை கடைபிடிக்கிறாங்க. ஏன்னா கும்பம் தலை வணங்கி எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நீங்க வந்து தலை குமிஞ்சு மாலை போடுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. பரிவட்டம் தலை குமிந்து பரிவட்டம் கட்டுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. தாயார், தந்தையார், குருநாதர், மாதா பிதா குரு தெய்வம், இந்த 4 பேர்த்த தவிர மற்ற யார்கிட்டையும் காலில் விழக்கூடாது, மண்டியிடக்கூடாது. இந்த 4 பேர் இதுக்கு விதிவிலக்கு. மாதா, அம்மா, அப்பா, குருநாதர், தெய்வம், இந்த 4 பேர்த்திட்டையும் இவங்க மண்டி போட்டு வணங்கினா, தலை வணங்கலாம், என்ன வேணா செய்யலாம். அரசனாக இருந்தாலும் நீங்க ஆண்டியாக இருந்தாலும் இறைவனுக்கு தலை வணங்கி விடலாம். ஆனா அடுத்தவங்க காலில் விழுகிறது, கட்சி தலைவர் இல்லை அவங்க முதலாளி, அந்த மாதிரி இவங்க பெரிய செல்வந்தர், அவங்க காலில் போய் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் அப்படின்லாம் வந்து கும்பராசிக்காரர்கள், கும்ப லக்னத்துக்காரர்கள் நிச்சயம் போய் அடுத்தவங்களுடைய காலில் விழுவது நல்ல விஷயம் அல்ல. அதே போல எக்காரணம் கொண்டும் எந்த கோயிலும் பரிவட்டம் கட்ட வேண்டாம். இந்த கும்பம் அப்படிங்கிறது இந்த பரிவட்டம் கட்டும் பொழுது வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். அப்படி பரிவட்டம் கட்டியிருந்தால், ஏற்கனவே பரிவட்டம் கட்டிட்டாங்க என்ன பண்றது, அந்த மாதிரி கோயிலுக்கு போனேன் இல்லை வேற ஏதாவது பண்ணேன் அப்படின்னா, அது ஏற்கனவே நம்ம சொன்ன கோயில் தான் ஆதி கும்பகேஸ்வரர் கோயிலுக்கு போய் சுவாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி ஒரு மணி நேரம் அங்கிருந்து அம்பாள் முன்னாடி தீபம் போட்டு சாமி கும்பிட்டு வந்தால் இந்த பரிவட்டம் கட்டிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிடும். கும்பராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இவங்ககிட்ட ஒரு வேலையை கொடுத்தா அதை செஞ்சு முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பாங்க. கிளியராக அந்த வேலையை செய்வாங்க, அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. ஒரு வேலையை பர்ஃபெக்டாக நம்ம எதிர்பார்க்கிறத விட சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு ராசி மண்டலம் கும்பராசி மண்டலம். இப்போ வந்து நம்ம ஒரு வேலை என்ன சொல்கிறோம், ஒரு வீடியோ வந்து இந்த வீடியோவை எடிட் பண்ணி போட்டுரு தம்பி அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா, அந்த வீடியோவில் என்னெல்லாம் பிக்சர் வைக்கலாம், என்னெல்லாம் சவுண்ட் வைக்கலாம், என்னெல்லாம் தம்ப்லைன் வைக்கலாம் அப்படின்னு அவங்களே முடிவு பண்ணிட்டா அவங்க கும்பராசி. நீங்கள் போராடிக்கிட்டு இருந்தால் அவங்க கும்பராசி இல்லை, அவ்வளோதான்.
ம். ம்.
கும்பராசிக்காரங்களை வந்து நீங்கள் எடிட்டிங்கில் வச்சீங்கன்னா அவங்களே புதுசு புதுசாக ஐடியா கொடுப்பாங்க. இதை அப்படி செய்யலாம், இதை இப்படி செய்யலாம், இந்த நிறுவனத்துக்கு இது இங்கே இருந்தால் நல்லாயிருக்கும், வீட்டில் அதே போல் இந்த செவுத்துல இது இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த செவுத்துல இது இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த இடத்துல இந்த அலங்கார பொருட்கள் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதும், அதே போல் இந்த வாயிலா ஜீவன்கள், நீங்கள் வந்து வளர்ப்பு பிராணிகள் மீது அதிகம் பாசமுள்ள ஒரு ராசி மண்டலம் அப்படின்னா கும்பராசி மண்டலம். வீட்டில் இருக்கிற பூனை, வீட்டில் வளர்க்குற நாய், வாயிலா ஜீவன்கள், ஆடு மாடு, அந்த மாதிரி வளர்ப்பு பிராணிகள் மீது ரொம்ப பாசமாக இருக்கிறவங்க. இந்த பசுமாட்டுக்கிட்ட நின்று இவங்க பேசுவாங்க சாமி. அந்த மாட்டுக்கிட்ட நின்று அது தன்னுடைய சகோதரனா, தன்னுடைய தாயாரா, தந்தையாரா பாவிச்சு அவங்ககிட்ட வந்து அந்த பசு அப்படின்னு இல்லாமல் அதுவும் என்னுடைய உடன்பிறப்பு அப்படின்னு நினச்சி அதுக்கிட்ட கஷ்டத்தை சொல்றது. மனிதர்களிடம் புலம்புவதை விட நீங்கள் வந்து வாயில்லா பிராணிகிட்ட புலம்புறது, உட்காந்து நாய்க்குட்டிகிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறது, அதெல்லாம் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வரும், இவங்களுக்கு பிடிக்கும், அதை வந்து இவங்க செய்வாங்க. பெரிய மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, எல்லாவற்றையும் நான் மட்டுமே செய்கிறேன், என்னால் தான் இது நடக்கணும், என்னால் தான் இது நடந்ததாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க இல்லையா, அதுதான் இவங்களுடைய பெரிய மைனஸ். அதாவது ஒரு வேலையை நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுறோம், தப்பு இல்லை. அந்த இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணும்போது யார் அந்த வேலையை கொடுத்தார்களோ அவர்கள் சங்கடப்படுற அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுக்கக்கூடாது. இப்போது நம்ம ஒரு சேர் வாங்கிட்டு வர சொல்கிறோம், இப்போது ஒரு சேர் உட்காரக்கு ஒரு சேர் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஒரு 4-5 கடை ஏறி இறங்கி எல்லாம் பார்த்துட்டு இப்போ இந்த சேர் வந்து நம்மளுடைய பட்ஜெட் என்னன்னு ஒன்று இருக்குது. 1500 ரூபாய்க்கு வாங்கினா சரியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஒரு 2000 ரூபா கொடுத்து விட்றீங்க. 2000 ரூபா கொடுத்து ஒரு சேர் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இவங்க 2000க்கு தான் சேர் வாங்குவாங்களே தவிர அந்த பணத்தில் மிச்சம் கொண்டு வரவே மாட்டாங்க.
அதாவது அந்த 2000 ரூபாய்க்கு ஒர்த்தான பொருளாக இருக்கும். பட் நம்மளுடைய பொருளாதாரத்தை அவங்க வந்து எங்கேயும் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. யார் எங்கே அதை வாங்க சொன்னாங்களோ அதை வந்து அவங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்க. எதை செய்தாலும் அது முதல் தரமாக இருக்க வேண்டும், எதை செய்தாலும் அது சரியாக இருக்க வேண்டும், அதில் வந்து நம்மளுடைய பேர் வரணும், நம்மளுடைய லேபிள் வரணும் அப்படிங்கிறதும், தனக்கு புகழ் இருந்து கொண்டே இருக்க வேண்டும், இவங்களை வந்து புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும், எந்த இடத்துலையும் இவங்களை விட்டுறக்கூடாது, எந்த இடத்துலையும் ஒரு சின்ன ஒரு தன்மான இழப்பு நேரிட்டக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இவங்களை வந்து எல்லோரும் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும், 4 பேர் இவங்களை பற்றி பேசணும், இவங்க செய்த செய்கை நல்லா இருக்குன்னு சொல்லணும், இவங்க சமைத்த சமையல் நல்லா இருக்கு, டெய்லி கணவன் வந்து தன்னுடைய சமையல் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு மனைவி இயங்குனா அவங்க வந்து கும்பராசின்னு அர்த்தம்.
ம்.
தன்னுடைய குடும்பத்தை பாதுகாப்பதில் மிகப்பெரிய மன்னர்கள். நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஒரு 1 லட்ச ரூபா தர்றேன் அப்படின்னு சொன்னால் கூட தன் குடும்பத்தில் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா இவங்க வேலைக்கு வர மாட்டாங்க. இப்போ அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னா, சரி ஓகே வேற யாரையா கூப்பிட்டு உங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சு விட்டு நம்ம போய் வேலையை போய் பார்ப்போம். அதெல்லாம் கிடையவே கிடையாது. இவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, கணவன் குழந்தைங்க அந்த மாதிரி யாருக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலும் இன்னைக்கு ஒரு ஷூட் இருக்குப்பா பாப்பா, வழக்கத்தை விட 5000 ரூபா அதிகமாக வாங்கிக்க அப்படின்னு சொன்னால் கூட இல்லைங்க எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிடுறது. தன்னுடைய வாழ்க்கையே போனாலும் பரவாயில்ல, தன்னுடைய குடும்பம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறது. குடும்பத்துக்காக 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 உழைத்து உழைத்து ஓடாய் தேய்பவர்கள், குடும்பத்தை பத்திரமாக பார்த்து கொள்வது, தன்னுடைய குழந்தைகளை நேர்த்தியாக வளர்க்க வேண்டும் என ஆசைப்படுவது எல்லாமே இவங்க தான். இந்த ஓவர் கிளீனாக இருக்கிறது, எல்லா இடத்துலையும் நான் ரொம்ப நல்லவனாக இருக்கிறது, அதாவது நல்லவனுக்கு நல்லவனாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு அங்கே போய் பிரச்சனையை சந்திக்கிறது. அதே போல் ஒரு விஷயத்த எங்கே சொல்லணுமோ அங்கே சொல்லாமல் விட்டுறது இந்த கும்பராசியோட பெரிய மைனஸாக நான் பார்க்குறேன். எங்கே சொல்லக்கூடாதோ அங்கே சொல்கிறதையும் பெரிய மைனஸாக நான் பார்க்குறேன். கும்பராசிக்காரங்க எல்லாத்துக்கும் நான் சொல்கிறது ஒரே விஷயம் என்னென்னா, நீங்கள் எதை எங்கே சொல்லணுமோ அங்கே நேருக்கு நேராக அதை வந்து சொல்லிடலாம். இவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் போய் யாரையும் ஏதோ துன்புறுத்த மாட்டாங்க. ஆனால் நான் வந்து ரொம்ப பயங்கரமான கோபக்காரன் அப்படின்னு காமிக்கிறதுல இவங்க பெரிய மன்னர்கள். இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய ரகசியங்களை இவர்கள் அதிகம் தெரிந்து கொள்வதே இல்லை. நீங்கள் வந்து எல்லாமே நல்லாதாவே நடக்கணும், இவங்களுக்கு வந்து கெட்டதாக எந்த செய்தியும் காதில் விழக்கூடாது, எல்லாம் சரியாகவே நடக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இவங்க. ஓவர் தைரியசாலிகளும் கூட. தைரியம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்தே பாரத்தில் சென்னை வரணும் அப்படின்னு வச்சுங்களேன். இப்போ வந்து வந்தே பாரத்தில் யாராவது டிக்கெட் எடுக்காமல் ஏறுவாங்களா?
இல்ல, ஏற மாட்டாங்க.
ஏற மாட்டாங்க. ஆனால் கும்பராசிக்காரங்க ஏறுவாங்க.
ம்.
வர்றதை மட்டும் பார்த்துக்கலாம். இப்போ என்ன பண்ணிடுவாங்க, அப்படியே ஃபைன் போடுவாங்க, அவர்கிட்டயே பேசி அவங்களே சமாளித்து நேராக போய் சேர்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் இவங்க வர்றதெல்லாம் இவங்க தான். இப்போ இங்கிறது நீங்கள் சேலம் போகணும், இப்போ வந்தே பாரத்தில் ஏறிட்டீங்க, அடுத்து எங்கே நிற்கும் அந்த ட்ரெயின்?
சேலம் தான்.
சேலத்தில் தான் நிற்கும். எப்படியோ இறக்கி விட்டாலும் சேலத்தில் தான் இறக்கி விடணும்.
1700 ரூபா டிக்கெட்டு, 300 ரூபா சேர்த்து கொடுத்தா 2000 ரூபா ஃபைனு. சேலத்தில் இறங்கிக்கலாம், வேலை முடிஞ்சு. எப்படி 4 பேர் ட்ரெயினில் ஏறாமல் இருப்பாங்க இல்லையா, ஏதோ ஒரு சீட்டில் உட்காந்துட்டா முடிஞ்சு. இந்த மாதிரி முரட்டு தைரியமெல்லாம் வந்து இந்த கும்பத்துக்கு உண்டு. முரட்டு தைரியம் இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே, அதாவது சில நேரங்களில் யோசிக்காம சில விஷயங்களை பேசிடுறது, அவர்களுக்கு தேவை இருக்கோ இல்லையோ எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்லி கொண்டிருப்பது கும்பத்தோட பெரிய மைனஸாக நான் பார்க்குறேன். உங்ககிட்ட நான் என்ன சொல்லணுமோ அதை மட்டும் சொன்னால் போதும், அவ்வளோதான். இது வந்து இந்த சினிமா ஸ்கிரிப்ட் பேப்பர் மாதிரி தான். உங்கள் ஸ்கிரிப்ட் என்னவோ அதை மட்டும் நீங்கள் நடித்தா போதும். நீங்களே வந்து கூட இருக்கிற ஆர்டிஸ்ட்டு, துணை நடிகர்கள் அத்தனை பேர்த்தோட ஸ்கிரிப்டும் ஒரே ஆள் நடிக்கிறது அப்படிங்கிறது கும்பத்துக்கு வந்துடும். இவங்களே எல்லா டைலாகையும் இவங்களே பேசி காமிச்சிருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஸ்கிரிப்ட் என்ன, நம்ம எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம், தனக்கு என்ன வேண்டுமென கும்பராசிக்காரர்கள் எப்பொழுது தீர்மானிக்கிறார்களோ அப்பிருந்து அவங்களுடைய வாழ்க்கை மிக மிக சிறப்பாக போகும். அதே போல முன்கோபம் இவர்கள் வாழ்க்கையை அழித்து விடுகிறது. முன்கோபம் எதுக்கெடுத்தாலும் கோபப்படுறது, டென்ஷன் ஆகிறது, கத்திடுறது, சில நேரங்களில் வந்து தாங்க முடியாமல் ஏதாவது பொருட்களை தூக்கி போட்டு உடைக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இவங்க வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதாவது சினமெனும் சேர்ந்தாரை கொல்லி தான். நீங்கள் வந்து கோபம் வந்து எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு தான் இருக்கணும். யார் மீது கோவப்படணுமோ அவங்க மீது தான் கோவப்படணும். கோவப்பட்டாங்கன்னா இவங்களை அறியாமல் அழுக வரும். ஒரு காலகட்டத்தில் கோவப்பட்டு கோவப்பட்டு உடல் வந்து ரொம்ப பலவீனமாயிடும். அதுக்கப்புறம் ரொம்ப உடல் ரீதியான பிரச்சனைகள் இவர்களுக்கு நிறைய வருகிறது. முழங்கால்ல இருந்து கீழே கணுக்கால் வரைக்கும் இவங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். இந்த சதையை எடுத்து வச்சு ஆப்ரேஷன் பண்ணுறது, அங்கே வந்து ஆக்சிடென்ட்ல ஏதாவது இந்த கால் வந்து ரெண்டாக கட் ஆகிறது, இல்லை காலில் வந்து சென்டர் பகுதி முழங்காலுக்கு கீழே அடிபட்டுறது, அந்த இடத்துல நாய் கடிக்கிறது, இல்லை வேறு ஏதேனும் வளர்ப்பு பிராணிகள் அங்கே கடித்து வைத்துறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். இதெல்லாம் வந்து அவங்க கொஞ்சம் சரி பண்ணிக்கணும், தவிர்த்துக்கணும். கோவப்படலாம், எந்த அளவுக்கு கோவப்படணுமோ அந்த அளவுக்கு தான் கோவப்படணும். அதுக்கு மேலே கோவப்பட்டு தன் வாழ்க்கையை இழந்த பிறகு, கண் கெட்ட பிறகு நீங்கள் சூரிய நமஸ்காரம் செய்து ஒன்றும் ஆகப்போவது இல்லை. அதனால் உங்கள் வாழ்க்கை எங்கே இருக்கணும், எப்படி இருக்கணும், நீங்கள் என்னவாக வேண்டும் என முடிவு செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு வந்து அங்கே நன்மை நடக்கும். ஏன்னா அங்கே வந்து அவிட்டம், சதயம், பூரட்டாதி 3 நட்சத்திரங்கள் இருக்கிறது. பூரட்டாதி மிக கடுமையான கர்ம நட்சத்திரமாக நம்ம வந்து பார்க்குறோம். பூரட்டாதி நட்சத்திரம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். வீட்டுக்கு வாழ வந்த பெண்ணை வாழ விடாமல் துரத்துதல், பெண்ணின் மான மரியாதை சொத்து போன்றவற்றை பாதிக்க செய்ததுடன் கருவுடன் ஒரு பெண்ணை சித்திரவதை செய்து வீட்டை விட்டு துரத்துவது, குழந்தை தாய் இருவரையும் கடுமையாக பேசி அவங்க போய் தண்ணியில் விழுந்து மரணமடைவது. ஸோ கும்பம் பூரட்டாதி கடுமையான பெண் சாபம் பெற்ற நட்சத்திரம். அதில் குருவோ சந்திரனோ சேர்ந்திருப்பது மிக கடுமையானது. கும்பத்தில் சூரியன் செவ்வாய் இருப்பது சிறப்பு. கும்பத்தில் யாருக்கெல்லாம் செவ்வாய் இருக்கிறதோ அவர்கள் அரசு வேலைக்கு செல்வார்கள், அரசியலில் இருப்பார்கள், அரசியல் ரீதியாக நிறைய நன்மைகள் நடக்கும். அட்லீஸ்ட் பச்சைங்களை கையெழுத்து போட்டே தீர்வாங்க.
கும்பத்துல செவ்வாய் இருக்கக்கூடியவங்க. கும்பத்துல புதன் இருக்கக்கூடியவர்கள் அதிதீவிர புத்திசாலிகளாக இருப்பார்கள். கும்பத்தில் ராகு இருப்பவர்கள் ஒரு விஷயத்தை யோசித்து கொண்டே இருப்பார்கள். தன் வாழ்க்கை வளமாக திரும்ப திரும்ப அதை என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க அப்டேட் ஆகிட்டே இருப்பாங்க. தினசரி படிக்கும் ஆசிரியராக இருப்பார்கள். தினசரி படிக்கும் மாணவனாக இருக்க மாட்டார்கள். தினசரி படிக்கும் ஆசிரியர்களாக இருப்பார்கள் கும்பத்தில் ராகு இருப்பவர்கள். கும்பத்தில் கேது இருப்பவர்கள் அடுத்து என்ன தொழில் பண்ணலாம், எப்படியெல்லாம் அந்த தொழிலை விருத்தி அடைய வைக்கலாம், இப்போ இந்த தொழிலுக்கு இணை தொழில் என்ன அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம பண்றது. ஒரு அரிசி கடை வச்சிருக்கிறவர் ஏன் நம்ம அரிசி மாவாட்டி விற்கக்கூடாது, இல்லை ஏன் அது அரிசி மாவா அதை மாற்றக்கூடாது, அந்த மாதிரி அதோட இணை தொழில் அப்படிங்கிறத யோசிக்கிறது. இப்போ நம்மளே வண்டி வச்சிருக்கோம், இதை வச்சு வேற என்ன செய்யலாம் அப்படிங்கிற விஷயம். நிறைய பேர் வந்து கும்பராசிக்காரர்கள் மளிகை கடை வைத்திருப்பது, பால் தொழில் செய்வது, அதே போல இந்த இயற்கை வளங்கள் சம்பந்தப்பட்டு இயற்கையோடு இயற்கையாக வாழ்வதை இவர்கள் விரும்புகிறார்கள். இவர்கள் வாழ்க்கையில் வளமே பெருக கொஞ்சம் கோவப்படாமல் இருக்கிறது சிறப்பு.
நிச்சயமா சாமி. உங்களுக்கு வாஸ்து சார்ந்து என்னென்ன பிரச்சனைகள் வரும் சாமி?
சாமி, இவங்களுக்கு வாஸ்து சார்ந்து வரக்கூடிய பிரச்சனை, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரகத்தில் நிறைய பிரச்சனைகள் வருகிறது. அதே போல் கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இவங்களுக்கு வருது. கல்லீரல் வந்து வீங்கிறது, அதே போல் சிறுநீரகத்தில் யூரினல் தொற்று ஆகிறது, யூரினல் ஏதேனும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கிறது.
யூரினல்.
அதே போல் இந்த ஃபேட்ரி லிவர்னு சொல்கிறோம் இல்லையா, நீங்கள் உடம்புல இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் வெளியில் போகிறது. ஆள் நல்லா பல்காக இருந்திருப்பாங்க, திடீர்னு பார்த்தா ஒல்லியாயிடுவாங்க. சில பேர் வந்து சீக்கிரமாக அந்த தைராய்டு ப்ராப்ளத்தில் பாதிக்கப்படுவாங்க. கடுமையான மன உளைச்சலில் சிக்குவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு பகுதி, வீட்டோட வடக்கு பகுதி பெரிதளவும் பாதிக்கப்பட்டிருக்கும். வடக்கு சுவர் வந்து இவங்களுக்கு வந்து நேராக இல்லாமல் போகிறது, வடக்கு பகுதி தாழ்வாக இருக்க வேண்டிய பகுதி உயரமாக இருப்பது, உயரமாக இருக்க வேண்டிய பகுதி தாழ்வாக இருப்பது, வீட்டோடைய அளவு இரண்டு நீளத்துக்கும் பிரச்சனை வர்றது. அதாவது ஒரு பக்கம் 60 அடி இருக்கும், ஒரு பக்கம் 59 அடி இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு நீளம் இருக்கு இல்லையா, ரெண்டு அகலம் ரெண்டு நீளம் இருக்கு இல்லையா, ஒரு ஸ்கொயராக இவங்களோட வீடு இருக்காது. கும்பராசிக்காரங்க யாரோட வீட்டை வேணால் அளந்து பாருங்க, ஒரு பக்கம் நீளம் 60 அடி இருந்தால் ஒரு பக்கம் 58 அடி இருக்கும், 57 அடி இருக்கும். இந்த மாதிரி 2-3 அடியெல்லாம் பிரச்சனைக்குள்ளே வந்துடும். அதே போல் இந்த ட்ரூ நார்த் வச்சு இவங்க ஒரு விஷயத்த செய்ய மாட்டாங்க. இதை வந்து கொஞ்சம் கிராஸ் பண்ணிடுறது. வடக்கு சுவரில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், வருமானம் பாதிப்பு, பெருமளவு வருமானத்தை எதிர்பார்த்து நிறைய திறமை இருக்கும் சாமி இவங்களுக்கு, நிறைய திறமைகளோடு இருப்பார்கள். அந்த திறமையை வெளிக்காட்டக்கூடிய களமே இவர்களுக்கு அமையாது. காரணம், இவர்களுக்கு வடக்கு சுவரில் கட்டாயம் பாதிப்பு இருக்கும். அந்த மாதிரி வடக்கு பகுதியில் பாதிப்பு இருந்தால் அதை இவங்க வந்து சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறது வாஸ்து ரீதியான குறைபாடு சாமி.
நிச்சயமா சாமி. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் சாமி?
இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் ஆதி கும்பகேஸ்வரர் வழிபடுறது ரொம்ப சிறப்பு சாமி. கும்பராசி மண்டலத்துக்கு அவர் தான். அவரை போய் வழிபட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் பூரட்டாதியில், கும்பம் பூரட்டாதியில் பிறந்தவர்கள் முத்துக்குமார சுவாமி ஜீவசமாதி போயிட்டு வரணும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சென்னை வண்டலூர் ரத்னமங்கலம் லக்ஷ்மி குபேரரை போய் வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பொதுவாகவே கும்பராசிக்காரர்கள் லக்ஷ்மி குபேரரை போய் வழிபட்டால் ரொம்ப செல்வ வளம் பெருகிட்டே இருக்கும். அதனால் கும்பராசிக்காரங்க எல்லாரும் பொதுவாக வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரரும் ஆதி கும்பகேஸ்வரரையும் போய் வணங்கிட்டு வரலாம். குறிப்பாக கும்பம் புரட்டாதியில் பிறந்தவர்கள் முத்துக்குமார சுவாமி நம்ம திருப்பூர் சேவூரில் இருக்கிறார், அவரை போய் வழிபட்டுட்டு இவங்க வந்து பசுக்களுக்கு உணவளிச்சுக்கிட்டே இருக்கணும் சுவாமி. இந்த கும்பராசி மண்டலத்தில் பிறந்தவர்கள் ஒன்றா பசுவோடு இருக்க வேண்டும், இல்லைன்னா பசுக்களுக்கு மாசத்துல ஒரு 10 நாளாவது உணவளிக்கணும். தன் வாழ்நாளில் ஒரு முறையாவது ஒரு பசுவையும் கன்றையும் வாங்கி தானமாக கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றேன் சாமி.
நிச்சயமா நிச்சயமா சாமி. சாமி, உங்க சொல்ல வேண்டிய மந்திரம்.
ஓம் க்ரீம் I'm க்ளீம் ஸ்ரீம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை காலையில் 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு 48 நாட்கள் 108 முறை பாராயணம் செய்வது ரொம்ப சிறப்பு. இவங்க வந்து ஒரு 2 நெய் விளக்கு ஏற்றி வச்சு இதை வந்து வழிபாடு பண்ணலாம். 48 நாட்கள் வழிபாடு முடிந்ததுக்கு அப்புறமேலு லக்ஷ்மி குபேரர் கோயிலில் போய் உட்கார்ந்து குபேரன் முன்பாக இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு வந்தால் இவங்களுக்கு வந்து செல்வ வளம் மிக சிறப்பாக பெருகும். பணம் வந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் நிறைய பொருளாதாரத்தை சேர்க்கலாம், நிறைய கடன் அடைக்கலாம், வீடு கட்டலாம், தன்னுடைய குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். தன்னுடைய கணவனோ மனைவியோ தான் சொல்வதை கேட்கவே இல்லை அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் இதில் வந்து சால்வ் ஆகும். ஒருவேளை பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்ல முடியாதவங்க இவங்களுடைய பட்சி நேரத்தில் அரசு வேலையில் சொல்கிறது மிக மிக சிறப்பாக இருக்கும். இதை சரியாக பயன்படுத்தினா ஒரு 48 நாட்கள் தொடர்ந்து பயன்படுத்தலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் வீட்டில் ஹால்லேயோ அல்லது வேறு ஏதேனும் அறையில் சொல்லிக்கலாம். மற்ற நாட்களில் பூஜை அறையில் இதை வந்து சொல்லிக்கலாம். இந்த மந்திரத்தை சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கையில் எல்லா வளமும் கிடைத்து இவர்கள் இன்புற்று மகிழ்வோடு பல்லாண்டு மகிழ்ச்சியாக இருப்பார்கள்.
நிச்சயமா சாமி, நம்ம உறவுகள் நிச்சயம் இந்த மந்திரத்தை பயன்படுத்திக்குவாங்க, இந்த கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
சுகமே சொல்க சாமி.